ராமர் மற்றும் Lakshmana இருவரும் எப்படி இறந்தார்கள் என்று நமக்கு தெரியுமா? இதுவரைக்கும் நாம் பார்த்த திரைப்படங்கள் பெரும்பாலும் ராமரின் பட்டாபிஷேகம் வரைதான் காட்டுகின்றன. ஆனால் அவர்களது பூமியில் மனித வாழ்க்கை எப்படி முடிவுற்றது என்பது குறித்து தெரிந்து கொள்வோம். அயோத்தியில் சமாதானமாகவும் நீதியாகவும் ஆண்டிருந்தார் ராமர். அவரது ஆட்சி ராமராஜ்யம் என்று புகழப்பட்டது. ஆனால் உலகில் எந்த பயணமும் ஒரு நாள் முடிவுக்கு வரவேண்டும். அந்த நாளும் வந்தது. ஒரு நாள் யமதர்மராஜா மனித ரூபத்தில் வந்து ராமரை தனியாக பேச அழைத்தார். அவர் கூறினார், இது மிக ரகசியமான செய்திகள். இந்த உரையாடலை கேட்பவன் யாரேனும் இருந்தால் அவருக்கு உடனே மரணம் உறுதி. இதை உணர்ந்த ராமர் தனது அன்பு லக்ஷ்மணரிடம் கூறினார், யாரும் அறைக்குள் வரக்கூடாது, எந்தவிதமான குறுக்கிடலும் இல்லாமல் பாதுகாப்பாயிருக்க வேண்டும். அந்த நேரத்தில் ஒரு தவசிகளால் வரைக்கப்பட்ட ஒரு பரம சாபம் அயோத்தியை தாக்கப் போகிறது என்று ஒரு முனிவர் திடீரென அரண்மனைக்கு வந்து எச்சரித்தார். இது மிகவும் அவசர விஷயம். வந்தது யாருமல்ல, துர்வாச முனிவரே. தன்னை பார்க்க வருமாறு முனிவர் துர்வாசரை ராமர் கேட்டுக்கொண்டது லட்சுமணனுக்குத் தெரியாது. எனவே துர்வாச முனிவர் அரண்மனை வாசலுக்கு வரும்போது ராமரின் உத்தரவின் பேரில் லட்சுமணன் துர்வாச முனிவரை தடுத்து நிறுத்தினார். லட்சுமணனின் செயல் துர்வாசரை கோபப்படுத்தியது. அதே சமயம் லட்சுமணனால் ராமரின் கட்டளையை பற்றி கூற முடியவில்லை. முழு சூழ்நிலையையும் அறியாமல் லட்சுமணன் துர்வாச முனிவரை திரும்பி சென்றுவிட்டு மீண்டும் வருமாறு கேட்டுக்கொண்டார். லட்சுமணனின் செயலால் ஆத்திரமடைந்த துர்வாசர் அயோத்தியை சபிக்கப் போவதாகவும் அதனால் ஏற்படும் விளைவுகளை லட்சுமணன் எதிர்கொள்ள வேண்டும் என்று எச்சரித்தார். துர்வாசரின் சாபத்திற்கு பயந்து லட்சுமணன் அறைக்குள் நுழைந்து முனிவர் துர்வாசரின் வருகையை ராமருக்கு தெரிவித்தார். இதைக் கண்ட ராமரும் யமதர்மரும் அதிர்ச்சியடைந்தனர். யமதர்மன் அங்கிருந்து மறைந்தார். ஆனால் யமதர்மரின் சொல்படி லட்சுமணனுக்கு மரணம் உறுதி என்பதையும் அதை ராமன் தான் செய்ய வேண்டும் என்பதையும் அறிந்த லக்ஷ்மணன் கொடுத்த வாக்கை மீறி ராமரின் சந்திப்பை கெடுத்ததற்காக தன் உயிரை மாய்த்துக் கொள்ள முடிவெடுத்தார். தனது சொந்த சகோதரனை கொன்றதற்காக ராமர் என்றென்றும் குற்றம் சாட்டப்படுவார் என்ற பயத்தில் லட்சுமணன் தனது மனைவி ஊர்மிளையிடம் வந்து முழு சூழ்நிலையையும் எடுத்துக் கூறி தனது முடிவை கூறினார். லட்சுமணன் அரசக் கடமைகளில் இருந்து விலகி சரயு நதியில் மூழ்கினார். இதற்கிடையில் ராமர் முனிவர் துர்வாசரின் வழிகாட்டுதலை நாடுகிறார். முனிவர் உங்கள் பிறப்பின் நோக்கம் நிறைவேறிவிட்டதால் ராமரும் அவர் சகோதரர் லட்சுமணனின் அடிச்சுவடுகளை பின்பற்ற வேண்டும் என்றும் தெரிவித்தார். அந்த நாளின் பிற்பகுதியில் ராமர் தனது மகன்களான லவன் மற்றும் குஷன் ஆகியோரை வருங்கால அயோத்திய மன்னர்களாக அறிவித்தார். மேலும் அவரது சகோதரர்களான சத்ருகனன் மற்றும் பரதன் ஆகியோருடன் சரயு நதியில் மூழ்கினார். இவ்வாறு இராமாயணத்தில் இருந்த அனைத்து கடவுள்களும் தங்களது அவதாரத்தை முடித்துக் கொண்டனர்.